சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. parari படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைரக்டட் பை எழில் பெரியவேடி. இதில் நடிச்சிருக்கிறது ஹரிசங்கர், சங்கீதா, குரு ராஜேந்திரன், சாம்ராட் சுரேஷ் மற்றும் பலர். இது வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறது வந்து director Rajamurugan, music Sean Roldan, D O P Sridhar and edited by Sam R D X. இந்த படம் வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டு விதமான ஒரு ஒரு சோஷியல் விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த காஸ்ட் இப்போ தான் யூஸ்வலாக தமிழ் சினிமாவில் போயிட்டுருக்கு. ஜாதி சம்மந்தப்பட்டிருக்கிற பிரச்சனைகள், ஒரு ஒருத்தங்களுக்கும் இன்னொருத்தங்களுக்கும் வந்து இந்த கோவிலில் யார் முதல்ல வழிபடுறது, தண்ணியிலேருந்து டேங்க்லேருந்து யாருக்கு நிறைய தண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிலேயே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ராவல் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் பிரச்சனை, மொழி பிரச்சனை, அதாவது கன்னடத்துக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை, இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்க்குறவங்க அது எப்படி வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. நிறைய இடங்கள்ல வந்து கட்சிங்களெல்லாம் டேரெக்டாக அவங்களோட கொடிங்களை காமிச்சிருக்காங்க. ஏடிஎம்கே கொடி, டிஎம்கே கொடி, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து செவுத்துல வந்து பிஜேபியோட லோட்டஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காமிச்சு அதுலேருந்து குறியீடுகள் மாதிரி சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் மெயினாக ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு ரியல் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்தில் வந்து டேரக்டரோட பேசும்போது தெரிய வந்தது. இதுதான் வந்து உங்களுக்கு parari என்ன அப்படிங்கிற ஒரு ஓவர் வியூ அப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துக்கலாம். டிக் வாங்குற இடம் வந்து முக்கியமாக வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து நடிச்சிருக்காங்க எல்லாருமே. அதுவும் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருவாங்க. கிழிச்சிட்டு ஒரு மாதிரியான ஒரு இது ஆக்ட் பண்ணணும், அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப யதார்த்தமான அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களோட மற்ற நடிகர்கள்லாம் வந்து அந்த ஊர்லேருந்தே எடுத்து நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கும். அண்ட் முக்கியமாக வந்து மியூசிக் ஷான் ரோல்டன் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் இல்லை சாங்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து படத்துக்கு என்ன தேவையோ அதை அழகாக ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷுவல்ஸும் வந்து நிறைய நல்லா இருக்குது. நிறைய சீனரி காமிக்கிறாங்க, நிறைய ஏரியல் ஷாட்ஸ்லாம் காமிக்கிறாங்க. அங்கங்கே வந்து ரொம்ப அதுவும் வந்து நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா வந்து ஓகே, ஒரு பக்கம் வந்து காஸ்ட் இஷ்யூ பற்றி பேசுகிறோம், அது வந்து இப்போ இன்னும் போயிட்டே இருக்குது. அது வந்து ஓரளவுக்கு ரிலேட்டபிளாக இருக்கும். அண்ட் அதுவும் யூஸ்வலாக ஆயிட்டாலுமே கூட அது வந்து ஒரு யூஸ்வல் பிளாட்டை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கையாளுறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. வந்து என்ன கடைசியாக சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊருக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், வெளியே போனால் நம்ம எல்லாரையும் ஒன்றா தான் வந்து பார்க்குறோம், ஒன்றா கேவலமாக படுத்துறான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்காங்க. பட் அங்கேயும் வந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை, இந்த காவேரி பிரச்சனை அதெல்லாமும் வந்து டச் பண்ணுறாங்க. பட் இப்போ வந்து காவேரி பிரச்சனை எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பி அதை வந்து பேசுகிறது வந்து திருப்பி அதை தூண்டுறாங்களா, அதுக்கு ஏதாவது அஜெண்டா இருக்கான்றது ஒரு பக்கம் இருக்கா. பட் ரிலவெண்ட்டாக இருக்கா, அந்த அந்த இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இது ரிலவெண்ட்டாக இருக்குமா, ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கனெக்ட் ஆகாது. மற்றபடி வந்து ஒரு ஒரு ரியலாக ஒரு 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 பெயின், ஒரு ஒரு ஸ்டோரி, ஒரு விஷயம், ஒரு கூடவே ஒரு மெசேஜோட நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளம் இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.